ஹலோ விவோஸ், நம்மளுடைய சேனலில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தற்போது நடைபெற இருக்கக்கூடிய எலெக்ஷனை பற்றிய ஒரு நியூஸ் தாங்க பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய பொதுத் தேர்தல் வருகின்ற பதினெட்டாவது மக்களவையினுடைய முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான முதல் கட்டத்தினுடைய தேர்தலானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுதுங்க. இதற்கான முடிவு வெளியீடு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில தமிழகத்தில் எவ்வளவு கட்சிகள், எவ்வளவு போட்டிகள், எவ்வளவு பிரச்சாரங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோங்க. இருந்தாலுமே கூட தற்போது நடந்திருக்கக்கூடிய எலெக்ஷன் சர்வேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கொஞ்சம் அடிவாங்கக்கூடிய நிலையில தான் திமுக கூட்டணியானது இருக்குது அப்படின்னும், அதிமுகவை விட அதிக இடங்களை அள்ளக்கூடியதாக பாஜக தான் இருக்கும் அப்படின்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. அதை பற்றிய சிறப்பான தகவல்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் அதிக இடங்களில் வெல்லும் அப்படின்னாலுமே கூட, ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேர்தலை விட திமுக கூட்டணிக்கு குறைவான இடங்கள் தான் கிடைக்கும் அப்படின்னும் நியூஸ் செய்திகள் எல்லாமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய கருத்து கணிப்புகளை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில வகையில நியூஸ் எக்ஸ் செய்தி நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடியது அப்படின்னா பாஜக தான் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய ஒரு சில விஷயங்களை தாங்க நம்ம இப்போ பார்க்க போறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கடந்த தேர்தலை விட அதிமுக அதிக இடங்களில் வென்றாலுமே கூட பாஜகவை விட வெற்றி தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை வந்து பின்தங்கி தான் இருக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பாஜகவுக்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. அதாவது தமிழகத்தை போ பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளுக்குமே ஒரே கட்டமாக வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு தேர்தலானது நடைபெற இருக்குங்க. அதாவது தமிழகத்தில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, சீமான், நாம் தமிழர் கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டிகளானது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கட்சிகளுக்கு தான் நிறைய பிரச்சனைகள், போட்டிகள், பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. அதை நாமளும் வந்து கண்கூடாவே வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே கூட தற்போது வேட்பாளர்கள், அரசியலில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் போன்றவர்கள் எல்லாம் தீவிரமாக பிரச்சாரத்தை வந்து செய்துட்டு இருக்காங்க. தேர்தலை ஒட்டி நாளைக்கு மாலை ஆறு மணியோட பிரச்சாரமானது ஓய்வடையுதுங்க. இதனால கடைசி நேரத்தில் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால பிரச்சாரத்தை நாளையோட வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால பிரச்சாரங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நிலையில தேர்தல் தொடர்பான பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளும் தற்போது வெளியாகிட்டு இருக்கு. அதை பற்றிய ஒரு சில விஷயங்களை தான் இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தேர்தலை பற்றிய பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாம் வெளியாகி வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில நியூஸ் எக்ஸ் செய்தி நிறுவனம் டி டைனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தோட அமைப்போட சேர்ந்து நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் தொடர்பாக தேர்தலுக்கு முந்தைய நாளில் வந்து ஒரு கருத்து கணிப்பை வந்து மேற்கொண்டிருக்காங்க.
அந்த கருத்து கணிப்போட முடிவுகள் வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த முடிவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த முடிவுகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் திமுக தான் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே கூட கடந்த முறையை காட்டிலும் தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு அவ்வளவு இடங்கள் சிறப்புகள் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கணிசமாக இது உங்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும் அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினர் அனைவருக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தாங்க இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு இடத்துல கூட வெல்லாத நிலையில தான் இருந்தாங்க. இந்த முறை அதிமுகவை விட அதிக இடங்களில் கைப்பற்றும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாஜகவை விட குறைந்த இடங்களில் வெற்றி பெற்றாலுமே கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேர்தலை ஒப்பிடும் பொழுது அதிமுக கூடுதலான இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும் வந்து கூறப்பட்டிருக்குங்க. இந்த கருத்து கணிப்பின்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் திமுக வந்து இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் தமிழகத்தில் திமுக இருபத்தி ஓரு இடங்களிலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொமேதக கட்சி சூரியன் சின்னத்திலும் போட்டியிடுதுங்க. இந்த வகையில் இந்த இடங்கள்ல எல்லாம் திமுக வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பானது வெளிவந்திருக்கு. இருந்தாலுமே கூட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது சீட்டுகளானது வழங்கப்பட்டிருக்குங்க. அந்த ஒன்பது இடங்கள்ல கண்டிப்பா ஆறு இடங்கள்ல வந்து வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியிருக்காங்க. இதே போலதாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாஜகவும் வந்து போட்டியிட்டாங்க. அந்த தேர்தலில் பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்படி இருந்த பாஜக தற்போது பாஜக தனியாக ஒரு கூட்டணியை அமைச்சு போட்டியிடுறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு நல்ல ரேட்டிங் வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியலங்க. எல்லாருமே வந்து எதிர்பார்ப்போடு தான் காத்துட்ருக்காங்க. அந்த வகையில் பாஜக கண்டிப்பாக தனியாக நின்று போட்டியிட்டு வெற்றி பெறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த சூழ்நிலையில் எப்படி வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. பிரச்சாரங்கள் எல்லாம் நடந்துகிட்டே தாங்க இருக்குது. இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு வந்து அதுக்கான முடிவுகளும் வந்து தெரிஞ்சிடும். கொஞ்ச நாள் காத்திருந்தாலே போதும். அந்த வகையில் தமிழகத்தில் பாஜக நான்கு இடங்களில் பார்த்தீங்கன்னா வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் தேனியில் மட்டும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருக்காரு. தற்போது அவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுக்காக நிறைய இடத்துல வந்து பிரச்சாரங்கள் எல்லாம் நடந்துட்டுருக்கு.
ஏன்னா திமுக, அதிமுக போன்ற அனைத்து பொதுச் செயலாளர்களுமே எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாரும் தீவிரமாக பிரச்சாரம் வந்து செய்துட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இந்த பிரச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருங்க, இந்த நிலையில தான் வரக்கூடிய தேர்தலில் அதிமுக மூணு இடங்களில் வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது பாஜகவை ஒப்பிடக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர மற்றவர்கள் நான்கு தொகுதிகளிலும் வெல்லுவாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் கூட மற்றவர்கள் அப்படிங்கிறது எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு இன்னுமே வந்து அறிவிக்கப்படலைங்க. இது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி போன்ற அனைத்து விதமான கூட்டணிகள் மற்றும் பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் வந்து குறிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் வந்து நடைபெற இருக்குங்க. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கும் லோக்சபா தேர்தலானது நடைபெற இருக்கு. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு மாலை ஆறு மணியோட வந்து முடிவடையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இடங்களில் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதில் திமுக இருபத்தொன்பது தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெற முடியும் எனவும் ஐந்து தொகுதிகளில் கடும் போட்டிக்கு இடையே வெற்றி பெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்களை வந்து எளிதாக வெற்றி பெறக்கூடிய விஷயமா தொ இருபத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து காணப்படுதுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளர்கள் இருபத்தி ஒரு தொகுதிகளில் களமிறங்கி இருக்காங்க அப்படின்னும் அதில் தூத்துக்குடி, நீலகிரி, பெரம்பலூர், நாமக்கல், தருமபுரி, வடசென்னை, மத்திய சென்னை, அரக்கோணம், காஞ்சிபுரம், ஆரணி மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், தென்காசி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய பதினாறு தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் எளிதாக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கூறப்பட்டிருக்குங்க. மேலும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகளானதும் புதுச்சேரியை சேர்த்தா பத்து தொகுதிகளானது வழங்கப்பட்டிருக்கு. இதில் விருதுநகர், கடலூர், கரூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, கன்னியாகுமரி ஆகிய ஏழு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி எளிதாக வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிலையில திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் திருமாவளவன், ரவிக்குமார் ஆகியோர் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு திமுக வழங்கி இருக்கக்கூடிய திண்டுக்கல், மதுரை போன்ற தொகுதிகளில் அந்த கட்சி வேட்பாளர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நாகப்பட்டினம் தொகுதியிலும் வேட்பாளர் செல்வராஜ் போன்றவர்கள் எல்லாருமே வந்து வெற்றி பெறுவாங்க. திருப்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய சுப்ராயன் ஆகியோர் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. மொத்தம் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் தான் திமுக தன்னுடைய வெற்றியை வந்து எளிதாக வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனோடு ஈரோடு, திருச்சி, தேனி, ராமநாதபுரம், தென் சென்னை தொகுதிகளில் கடும் போட்டியானது காணப்படும். இருப்பினும் கூட இறுதியில் திமுக வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த தொகுதிகளை சேர்த்தா மொத்தம் திமுகவுக்கு முப்பத்தி நான்கு தொகுதிகளானது வந்து சேருங்க. அதே வேளையில் வேலூர், கோவை, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி ஆகிய தொகுதிகளில் கடும் போட்டியானது நிலவிட்டு இருக்கு. இதில் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசியில் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் வேலூரில் மட்டும் திமுக கதிர் ஆனந்த் மற்றும் பாஜக கூட்டணி ஏசி சண்முகத்துக்கும், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாஜக நயினார் நாகேந்திரன் மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் இடையேயும் போட்டியானது ஏற்பட்டுட்டு இருக்குங்க. இப்படி கடும் போட்டிகளுக்கு இடையில தேர்தலானது நடைபெற இருக்கு. இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும், யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்புப்படி திமுக முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை எப்போதுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.